வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சமயா.
சார், GST சீர்திருத்தம் அப்படின்ட்டு கொண்டு வந்தாங்க. இவங்களுடைய அலும்பல் தாங்க முடியல அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அவங்க தான் ஏற்றுனாங்க, இப்போ அவங்க தான் இறக்கியிருக்காங்க. இறக்கிட்டு கடைக்கடையாக நேற்று நம்ம பேசணும், nirmala sitharaman ஒரு பக்கமும் வானதி ஸ்ரீனிவாசன் ஒரு பக்கமும் போய் விசாரிச்சுட்டு வராங்கன்ட்டு. இப்போ இது எப்படி ஆயிருக்குன்னா, பாஜக ஆளும் மாநிலங்கள்ல இருக்கவங்க எல்லாருமே அங்கங்க ஆளாளுக்கு போயிட்டு வந்து இதை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, யோகி ஆதித்யநாத் உட்பட. இது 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 என்ன கணக்குன்னே புரிய மாட்டேங்குது சார். ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, அதை திரும்பவும் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. அதனால யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. அந்த எப்படி சொல்றது, அந்த பூரி சப்பாத்தி பன்னீர் சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் பிரயோஜனமா இருக்கு தவிர மற்ற யாருக்குமே பிரயோஜனம் இல்லைன்ற பட்சத்துல திரும்பவும் இவங்க போய் விசாரிக்கிறதுலலாம் வந்து என்ன இருக்குன்னே புரியல.
சைக்கோ கணவர்கள் இருப்பாங்க. சைக்கோ கணவர்கள்னா அது ஒரு கேரக்டர். அது சைக்கோ அப்பா கூட இருக்கலாம், சைக்கோ உள்ள பாதிப்புள்ள நபர்களாக இருக்கலாம்.
ஓகே.
பொண்டாட்டியை தூக்கி போட்டு அடியடின்னு அடித்து மண்டையை உடச்சிருவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. போயிட்டு வெளியில் போயிட்டு வந்து அதுக்கு கூட வந்து உட்காந்து அழுவாங்க, நான் அப்படி பண்ணிட்டேனே உன்னைய அப்படின்னு. அதே மாதிரி அப்பாக்களும் அப்படி இருப்பாங்க. அதே மாதிரி தான் இவங்க பண்ணுறாங்க. 8 வருஷமாக டேக்ஸை போட்டு தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லை, இந்திய மக்களையே வந்து பாழாப்படுத்தி 55 லட்சம் கோடி வரியை வந்து அவங்ககிட்ட வந்து உருவி கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, ரத்தத்தை உறிஞ்சிற மாதிரி உறிஞ்சிட்டு இப்போ வந்து இந்த வரி சீரமைப்புங்கிற பேரில் தீபாவளி பரிசு, நவராத்திரி பரிசுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு இப்போ எல்லா மாநிலங்கள்லையும் கடை கடையாக போய் இப்போ விலை குறைச்சிருக்கீங்களா, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் யோகி ஆதித்யநாத் போய் கடைக்கு போயிருக்காரு. அகிலேஷ் யாதவ் தான் கேட்குறாரு, சாம்பு பாட்டில் எடுத்து பார்க்குற, உனக்கு எதுக்கு சாம்பு பாட்டில், சாம்புக்கு உனக்கு சம்மந்தமாக? உடனே பத்திரிகையாளர் பதறாரு, அவங்க சாம்பு பாட்டில் எடுக்கலைங்க, பாடி வாஷ் தான் எடுத்து பார்த்தாரு அப்படின்னு. உடனே அடுத்த உடனே அவர் பேசுறாரு, அவரே சாணியை தேய்ச்சி தானே குளிக்கிறாரு, அதில் தானே அவர் அது நல்லதுன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு எதுக்கு பாடி வாஷ் அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி இவங்க வந்து எல்லா பக்கமும் பூந்து இந்த மாதிரி ஒரு இப்போ புதுசாக ஏதோ இப்போ மோடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்த மாதிரியும் அதை அதிசயம் நிகழ்ந்துட்ட மாதிரியும் சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் இப்போ வந்து மக்கள்கிட்ட வந்து திருடிட்டு இருந்த பணத்தில் வந்து அதனுடைய தொகையை குறைச்சிருக்காங்க, அவ்வளோதானே தவிர வேறு எந்த மாற்றமும் கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு வானதி சீனிவாசன் ஸ்கோர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற உடனே இன்றைக்கி தமிழிசை போயிட்டாங்க. தமிழிசை போய் ஆவினில் போய் உட்காந்துக்கிட்டு என்ன வேறு என்ன விலை குறைக்கலையா அப்படின்னு விற்பனைக்கு வந்த பொருளை, அதாவது ஆவின் வந்து எப்படின்னா, ஆவின் நிறுவனம் அது வந்து ஆவின் நேரடியாக சில இடங்களில் விற்பனை பண்ணுறாங்க. அதனுடைய ஒரு ஆவின் பாலகம் அமைச்சு நேரடியாக சில இடத்துல இருக்கும். சில இடங்களில் வந்து தனிநபர்களுக்கு வந்து அந்த ஒப்பந்தத்தை கொடுத்து அதன் மூலமாக வியாபாரம் நடக்கும். இந்த தனிநபர்கள் எப்படின்னா முன்கூட்டியே பொருளை வந்து பணம் கொடுத்து, இப்போ ஆவின் அதாவது பால் பொருட்கள், நெய்யோ மோரோ தயிரோ அது சார்ந்த இனிப்புகளோ எந்த மாதிரியான விஷயங்களை வந்து எதெல்லாம் ஆவின் தயாரிக்கிறதோ அதை வந்து பணம் கொடுத்து வாங்கிட்டு போய் வச்சு ஸ்டாக் வாங்கிட்டு போய் வச்சு விற்று அதை வந்து லாபம் எடுப்பாங்க.
முன்னாடியே ஸ்டாக் வாங்கி வச்சிருக்காங்க.
ஆவின் பாலகம் டைரக்டாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து நேரடியாக சரக்குகளை போட்டு அவர்களுடைய பணியாளர்களை அங்கே விற்பனையாளர்களாக போட்டு அப்படி தான் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கும். அப்படி தான் இருக்கக்கூடிய சூழலில் இந்த அம்மா போயிட்டு ஏற்கனவே வாங்கி காசு கொடுத்து வாங்கின ஒரு பொருளுக்கு வரி குறைஞ்சிருச்சுன்னு எப்படி ஒருத்தர் வரியை குறைச்சி விற்பார்?
ம் ம் ம். சொல்லுங்க.
அவர் ஏற்கனவே வாங்கி கட்டிட்டார், அந்த பணம் வந்து டேக்ஸாகவும் போயிருச்சு.
ம் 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 ம்.
ஆவின் நிறுவனத்தினுடைய ஜிஎஸ்டி வந்து வசூல் பண்ணி ஆவின் அதுக்கு டேக்ஸாகவும் கணக்கு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ரிபேட் தான் வாங்கணும் இனிமேல்.
ம் ம்.
அப்போ அது மாதிரியான சம்பவங்கள் நடந்ததுக்கு பிறகு இந்த அம்மா போய் ஒரு கடையில் உட்காந்துக்கிட்டு ஆவின் பால் விலை குறைஞ்சிருச்சு அப்படின்னு. பாலுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. இந்த அடிப்படை அறிவே இல்லாமல் 2 மாநிலத்துக்கு கவர்னராக வந்திருக்காங்க.
அடிப்படை.
போய் வந்து அந்த மஞ்சள் பாக்கெட் பால்னா இது வரைக்கும் இல்லை. இப்போ அதாவது கிரீன் மேஜிக் இருக்குது, ஆரஞ்சு பால் இருக்குது, இப்போ பர்பிள் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, இதுதான் இருக்கே தவிர மஞ்சள் கலர் பால் பாக்கெட்டே இல்லை.
ம் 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 ம். ப்ளூ கலர்.
அந்த மஞ்சள் கலர் பால் பாக்கெட்டில் ரேட்டு குறைஞ்சிச்சான்னு கேட்குறாங்க. இவங்களோட அதை பார்த்துங்க. இப்போ அதாவது நிதர்சனத்துக்கும் இவங்க இதுக்கும் வந்து எவ்வளோ தூரத்தில் இவங்க இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ உடனே என்ன, ஆவின் மீல வந்து குறிப்பாக பாஜகவுக்கு அவ்வளோ பெரிய மிகப்பெரிய வன்மம் இருக்குது.
ம் ம் ம்.
இந்தியாவிலே 3வது பால் உற்பத்தி, பால் பொருட்கள் விற்பனையில் வந்து 3வது இடத்துல இருக்குது. ஒரு மாநில அரசினுடைய துறை இந்தியாவிலே 3வது இடத்துல இருக்கக்கூடிய துறையாக பால் பொருட்கள் விற்பனையில் வந்து 3வது இடத்துல இருக்கிற ஆவின் இருக்கு.
ம். ம்.
இந்த ஆவினை ஒழிப்பதற்காக பல்வேறு விதமான நடவடிக்கைகளை பண்ணிகிட்டே இருக்காங்க. பல இடங்களில் பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆவினுடைய தரத்தை பற்றி பேசுவது, ஆவினுடைய விற்பனைகளை பற்றி பேசுவது, ஆவினுடைய அதனுடைய உற்பத்தி வந்து எப்படிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது, பொய்யாக வந்து ஆவின் விலையேற்றம்ங்கிறது, அதாவது பால் வாங்கக்கூடிய விலையை வந்து அரசு உயர்த்தினால் கூட வந்து ஆவின் பால் விலை உயரும்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய ஒரு கோபம் வந்து அவர்கள் எப்பயுமே உண்டு.
ம் ம் ம். ம்.
ஏன்னா குஜராத்தை சேர்ந்த பால் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய நிறுவனம் தான் வந்து அமுல்.
அமுல்.
அதை வந்து கொண்டு வரணும், நாடு முழுக்க அதை அதனுடைய வியாபாரம் வந்து பாதிக்குது, ஆவினுடைய போட்டியாளராக வந்து கடுமையான போட்டியாளராக ஆவின் இருக்குங்கிறனால அதனால வந்து இவர்களுக்கு வந்து பெரிய ஒரு வன்மமே இருக்குது. அதனால தான் வந்து உடனடியே ஆவின் நேற்றே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆவின்லாம் குறைஞ்சிருச்சான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்.
உற்பத்தி செய்யப்பட்டு, அதான் சொல்றேன்ல, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தவங்க இருப்பாங்க, அல்லது இவங்க நேரடியாக அவங்கள்ட்ட வந்து ஒப்பந்ததாரர்கள் இருப்பாங்க. அந்த ஒப்பந்ததாரர்கள் வந்து பணம் கட்டி வாங்கிட்டு போன பொருளுக்கு எப்படி உடனடியாக விலையை குறைக்க முடியும்? அதுக்கு இவர்கள் சொன்ன உடனே எப்படி அடுத்த நாள் எப்படி நடக்கும்னு தெரியல.
ம் ம் ம்.
ஆனால் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு கருத்துருவாக்கம் ஏற்படுத்தி இதன் மூலமாக வந்து ஆவின் நிறுவனத்தின் மீது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு இது வரட்டும், தமிழக அரசின் மீது ஒரு கோபம் வரட்டுங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க.
ம்.
ஆனால் அசிங்கப்பட்டு தான் இருக்காங்க. இவங்க நாடு முழுக்க இவங்க செய்தது 8 ஆண்டுகளாக மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி எடுத்து விட்டு இப்போது வந்து வந்து ஒத்தடம் கொடுக்குற பேரில் வந்து 2 ஸ்லாப் தான் மாறி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறாங்க இல்லையா? இது மிகப்பெரிய பொய்.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டாவுக்கும் சப்பாத்திக்கும் வந்து டேக்ஸு ஃப்ரீ பண்ணியிருக்காங்க.
சப்பாத்தி இது பன்னீர் ஃப்ரீ.
இட்லிக்கும் தோசைக்கும் வந்து இருக்காங்க. ஆனால் கேட்டால் வந்து பாஜக காரர்கள் எடுத்து போட்டு பில்லாம் எடுத்து போட்டு அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
அதான் அவங்க. ம் ம்
ஆனால் இப்போ கூட நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் பெரும்பாலும் இருப்பவர்கள் சென்னை மாநகரத்திலேயோ அல்லது மற்ற கோயம்புத்தூர் போன்ற நகரங்கள்லேயோ இருப்பவர்களுக்கு வந்து கையில் ஒரு ஸ்விக்கி ஆப் இருக்கும். மதுரையில் இருக்கவங்க ஸ்விக்கி ஆப்பில் நீங்கள் போட்டு செக் பண்ணி மட்டும் பாருங்கள். நீங்கள் இட்லி வந்து ஒரு ஆர்டர் கொடுத்து பாருங்கள், அவன் ஜிஎஸ்டி எந்த கடையில் வேணாலும் பாருங்கள், ஜிஎஸ்டியோட தான் இருக்குது.
அதனால தான் இவங்க ஹோட்டல் பக்கம் போகலன்னு நினைக்கிறேன் சார். நிர்மலா சீதாராமனா இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், வெறும் கடைங்க போய் விசாரிச்சுட்டு வந்துட்டாங்க.
அதுதான் சொல்ல வரேன். அதான் இப்போ விசாரிக்கணுமா இல்லையா?
இங்கே மக்கள் சாப்பிட்றது அந்த தோசை இட்லி அப்படின்ற வகைகள் இருக்கும்போது அதுக்கு ஜிஎஸ்டி
இதை வந்து திமுகவினுடைய மதுரை பாலா அவர்கள் வந்து கேட்டிருந்தார், வீடியோ போட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தார், இதெல்லாம் வந்து நியாயமானு கேட்டிருந்தார்.
எஸ்.
உடனே வந்து இப்போ பாஜக தரப்புலேருந்து அப்படிலாம் இல்லைன்னு சொல்லி எடுத்து போட்டிருந்தாங்க.
ம் ம் போட்டுருவாங்க.
நீங்கள் அங்கே தான் போக வேணாம், உங்கள் மொபைல் எடுத்து அவன் அவன் பாஜக இருக்கக்கூடிய ஆட்களே வந்து அவர்களுடைய மொபைலில் ஸ்விக்கி ஜொமேட்டோ ரெண்டு இது இருக்குது, ரெண்டு நிறுவனத்தில் வந்து நீங்கள் இட்லி ஆர்டர் போடுங்க.
ம் ம்
சும்மா ஆர்டர்லாம் கூட போட வேணாம், காசு வீணாக போடுவோம்.
சும்மா அது
பில்லை போட்டுட்டு பில்லு மட்டும் பில்லை டேரிஃப் ஓப்பன் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பரோட்டாவுக்கும் சப்பாத்திக்கும் வந்து டேக்ஸு ஃப்ரீ பண்ணியிருக்காங்க.
சப்பாத்தி இது பன்னீர் ஃப்ரீ. ம்
அதுலேயே காட்டுது. இன்னைக்கு காலையில் பார்த்தா 5.135 ரூபா ஒரு தோசைக்கு போடுறாங்க, அதுக்கு வந்து 5% டேக்ஸ் போடுறாங்க.
ம்
அது நடக்காமையாக இருக்கப்ப எல்லா பக்கமும் நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ இவர்கள் வந்து வேண்டுமென்றே தென் மாநில மக்கள் விரும்பி உண்ணக்கூடிய உணவு வகைகளில் அடிப்படை உணவுகளில் டேக்ஸை போடுறதும், வட மாநிலத்தார் உண்ணக்கூடிய சப்பாத்தி புரோட்டா பண்ணுற விஷயங்களில் வந்து டேக்ஸை வந்து இல்லாமல் பண்ணுறதுங்கிறது வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மை நடக்கிற மாதிரி தான் தெரியுது.
ம் ம்
இவர்கள் எல்லாம் சொன்ன இவங்களுடைய அதாவது கடப்பாறையை முழுங்கிட்டு சுக்கு கஷாயம் குடிக்கிற கதை சொல்லுவாங்க இல்லையா, அதனால் கடப்பாறை செதிச்சு இருந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க.
ஆமாம்.
இவர்கள் பண்ணிய தவறுலேருந்து மீட்சி பெறுவதற்கு இந்தியா வந்து இன்னும் வந்து 10 ஆண்டுகள் ஒரு புதிய ஆட்சி வந்து ஆட்சி பண்ணணும். 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் ஒரே கட்சி ஆட்சி முறை இருந்தால் தான் வந்து விளங்குங்கிற லெவலில் வந்து தான் இருக்கிறது இவங்க பண்ணியிருக்க தவறுகள்லாம்.
இப்போ edappadi palanisamy ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த பிளவுபட்ட கட்சி இயக்கங்களெல்லாம் வந்து ஒன்று சேர்க்கிறதுக்கு பயங்கரமா முயற்சி எடுத்தவங்க வந்து ஜெயலலிதா அப்படின்னாரு. சரி, ஓகே. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? கட்சி இருக்கக்கூடியவங்க கட்சியை வந்து 7-8 பாகமா பிரிச்சுட்டு தானே இருக்கீங்க. அதுல ஒண்ணு சேர்றதுக்கு முற்பட்டாலுமே அதை நீங்க வந்து தடுத்துட்டு தானே இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு இந்த பாயிண்ட் எடுத்து பேசுறீங்க?
அமைச்சர் மாசு கூட கேட்டுப்பார் இன்னைக்கு, அது அந்த அம்மா வந்து பிரிக்காத கட்சியே இல்லைன்னு சொல்லி.
ம்
விஜயகாந்த் வந்து 2006 போட்டி போடுறாரு, ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு வாக்குகள் வாங்குறாரு. 2011 ஜெயலலிதா கூட கூட்டணி அமைச்சு போட்டி போடுறாரு.
ம்
கூட்டணி அமைச்சு போட்டி போடும்பொழுது வந்து திமுகவோட 2 எம்எல்ஏக்கள் கூடுதலாக பெற்று சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவே ஆகிறாரு. ஆனதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, விஜயகாந்தனுடைய வளர்ச்சியை வந்து அவங்களை இது பண்ணிக்க முடியல. நம்ம இவ்வளோ சீட்டு கொடுக்குறோம், அவன் ஜெயிச்சு வர மாட்டான்னு நினச்சி கொடுத்தாங்க.
ம் ம்
அவர் வந்து அவருடைய கட்சி ஜெயிச்சு எதிர்கட்சியாக கூட வந்து உட்காந்துருச்சு. எதிர்கட்சியாக இருந்து ஜெயலலிதாவை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழல் வருது. அப்படி அவர் எதிர்த்து கேள்வி கேட்கிறாருன்னு சொல்லும் பொழுது உடனடியாக என்ன பண்றாங்க, அவங்களுடைய கட்சி எம்எல்ஏக்களை உடைத்து தொகுதி நலனுக்காக முதலமைச்சரை சந்தித்தார் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் கட்சி கண்ணு முன்னாடி உடைச்சாங்க. நம்ம ரொம்ப நாள் போகணும், 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு இது.
முன்னாடி. ம் ம் ம்
கண்ணெதிரே மக்கள் கண்ணெதிரே வந்து விஜயகாந்தனுடைய கட்சியை சுக்குநூறாக உடைச்சாங்க. ஆனால் திமுக அதில் ரொம்ப நாகரீகமாக நடந்து கொண்டது.
ம் ம் ம்
எப்படின்னா, ஒரு அவருடைய கட்சி எம்எல்ஏக்களே 2 பிரிவாக பிரிந்து இருக்கும் பொழுது திமுக வந்து அன்னைக்கு கிளைம் பண்ணிக்கலாம், எதிர்கட்சி நாங்கள் தான் கிளைம் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த வேலையை திமுக செய்யவே இல்லை. அந்த ஆட்சி முடியும் வரை, அதற்கு பிறகும் கூட ஒரு முறை திமுக தோற்று தான் வந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு தான் ஆட்சிக்கு வந்தது.
ம் ம் ம்
ஆனாலும் கூட அந்த முறை வந்து விஜயகாந்த் கட்சியை ஜெயலலிதா உடைத்து இரண்டாக வைத்திருக்கக்கூடிய சூழலில் கூட திமுக கிளைம் பண்ணியிருந்தா கொடுத்துருப்பாங்க, எதிர்கட்சி அந்த திமுக வந்திருக்கும். ஆனால் அன்றைக்கு கலைஞர் வந்து அந்த வேலையை செய்யவே இல்லை. நான் கிளைம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விட்டார்.
ம்.
அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார்.
அதே மாதிரி ஜெயலலிதா இறந்த சமயத்துலயும் அதுக்கப்புறமும் நினைக்கிறேன் சார், இந்த மாதிரியான ஒரு டாக்கும் வந்தது.
இன்னும்
மற்ற கட்சியை சேர்ந்தவங்க பல பேர் வந்து சொன்னாங்க, இப்போ நினைச்ச MK Stalin அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு. பட் அவர் வந்து நான் போட்டியிட்டு நான் வந்து வரேன் அப்படின்ற இதுல
அவரே மறுத்தாரே. இப்போ ஒன்றும் இல்லைங்க, அன்னைக்கு பன்னீர்செல்வம் வந்து 11 எம்எல்ஏக்களை உடச்சி கூட்டிகிட்டு போறாரு.
ம் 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 இருந்தாங்க.
அன்னைக்கு திமுக 89 எம்எல்ஏக்கள் இருக்காங்களே, அவர் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தாருன்னா வந்து யாரெல்லாம் வந்து நீங்கள் ஆட்சி அமைக்க விரும்புறீங்களோ வாங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா உடனடியாக அதிமுக இரண்டாக பிளவு பெற்றிருக்கும். பிளவு பெற்ற அதிமுகவுக்கு திமுக ஆதரவு கொடுத்திருந்தாலே போதுமே. அது ஒரு அந்த வேலையும் அவர் செய்யலை.
அது பண்ணல. ம்
நான் சட்டமன்றத்தில் இப்போ வந்து மக்களை சந்தித்து தான் நான் முதலமைச்சர் ஆவேன், நான் வந்து குறுக்கு வழியாக நான் வந்து முதலமைச்சர் பதவிக்கு வரமாட்டேங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். அதுதான் அதை தான் சொன்னேன். இந்த கண்ணியம் எல்லாமே திமுக தான் இருக்கும்.
ம்
ஜெயலலிதா வந்து எல்லா கட்சியும் சேர்த்தாங்கன்னு சொல்லி எடப்பாடி பேசுறது, எந்த கட்சியும் சேர்த்தாங்க? இருக்கிற கட்சியை பல கட்சிகளை உடைத்தவர்கள் ஜெயலலிதா தான்.
ம் ம்
வெறும் நாம் தேமுதிக மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து பல்வேறு கட்சிகளையும் சரி, நீங்கள் அந்தந்த ஒரு கட்சியிலேருந்து ஒரு சின்ன ஒரு பிரிவு வருது, அந்த பிரிவை வந்து உடனடியாக இது பண்ணி சேர்த்துக்குவாங்க.
ம்
பல வரலாறு சொல்லலாம். அதுக்கு edappadi palanisamy வந்து இப்போ நீ சொல்கிறாரு, அவருடைய கூட்டணி தான் பிரிஞ்சு போயிட்டுருக்கு.
ம்
அவருடைய என்டிஏ கூட்டணியில் அவர் இருக்காருன்னு சொன்னார்னா அவர் சொல்லி சொல்லி போகிறாங்க, இந்த மூஞ்சி எனக்கு பிடிக்கலிங்க அப்படின்னு சொல்லி தினகரன் போகிறாரு, வரிசையாக ஓபிஎஸ் போகிறாருன்னு ஒவ்வொருத்தராக கலந்து போயிட்டு இருக்காங்க.
ம் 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 மீதி நடக்குது. ம்
அவருடைய கூட்டணி தான் போயிட்டு இருக்கே தவிர இவர் வந்து எதற்காக பேசிட்டு இருக்காரு? நீங்கள் வந்து முதலமைச்சர் குடும்பத்தை பற்றி பேசுகிறாரு.
ம்
முதலமைச்சர் குடும்பத்தை பற்றி பேசுகிறாருன்னா முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரை பற்றியும் பேசலாம். அவர்கள் அரசியல் இருக்காங்க, மக்களை சந்தித்து வாக்குகள் வாங்கி நீங்கள் பொறுப்பில் இருக்காங்க, முதல்வராகவும் துணை முதல்வராகவும் இருக்காங்க, அவங்க விமர்சனம் பண்ணுற ரைட்டு. சம்பந்தமே இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் மனைவியை பற்றி வந்து பேசுகிறாங்க edappadi palanisamy.
ம்
edappadi palanisamy வந்து ஏன் இந்த மாதிரியான தரம் தாழ்ந்து நடந்து கொள்கிறார்? ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவருக்கான இது வந்து முதலமைச்சருக்குரிய அங்கீகாரம் கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு.
ம்
அப்படி இருக்கும்போது இவர் தரம் தாழ்ந்து வந்து பேசுகிறார் அப்படிங்கிறது வந்து ஒரு வேலையை வச்சிருக்காரு. இது எதுக்காக வருதுன்னா ஃப்ரஸ்ட்ரேஷன். இவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது, இல்லை இவரை வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள மறுத்து இருக்கக்கூடிய ஆட்கள் வெளியேறுவது, அதன் மூலமாக அண்ணாமலையை வந்து இவர் வந்து பதவி விட்டு தூக்குனாரு. அண்ணாமலை போய் நான் பஞ்சாயத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் உட்காந்து இவருக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்குறாரு.
ம் ம் பண்ணிட்டு
இவ்வளவு நடந்துட்டு இருக்கு இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு வந்து மன ரீதியான ஒரு அழுத்தம் வரும்போது வார்த்தைகளை வந்து தடுமாறி விழுது. அது வந்து வார்த்தைகள் தடுமாறி விழுதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் குறிப்பு வருது கரெக்டாக, இவர்களை பற்றி பேசுங்கள்னு குறிப்பு வருது.
ம் பேசுவாங்கல்ல
அது வந்ததுக்கு அப்புறம் தான் முதலமைச்சருடைய மனைவியும் வந்து இப்படி வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லி சம்பந்தமே இல்லாமல் வந்து முதலமைச்சர் மனைவி அவர்களை வந்து பொதுமக்கள் மத்தியில் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
எடப்பாடி பழனிசாமியினுடைய தரம் என்பது அவ்வளவுதான், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம். சார், இப்போ அண்ணாமலை வந்து டிடிவி தினகரனுக்கு வந்து வெயிட்டேஜை ஏத்துறாரோ அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் சைடு அவர் இன்னும் போல. ஆனா டிடிவி தினகரனை வந்து அவர் நான் அண்ணனை பேசியிருக்கேன், பார்த்துருக்கேன், டிசம்பர்ல வந்து சொல்வாரு, காத்திருப்போம் அப்படின்ட்டு இவர் வந்து ஏத்தி விடுறாரு. ஆனா இப்போ எந்த பதவியிலுமே அவர் இல்லைன்னும் போது எதுக்கு இந்த வேலையை பார்க்குறாரு தெரியல. ஆனா இதே தான் டிடிவி தினகரனும் இதை வந்து கரெக்டா அவர் பிடிச்சிட்டு என்டிஏ கூட்டணியில நாங்க வந்து சேரணும் அப்படின்னா முதலமைச்சர் வேட்பாளரா எடப்பாடி மட்டும் இருக்கவே கூடாதுன்றதுல அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. எவ்வளோ ஸ்ட்ராங்கா அவர் இருக்கிறதுக்கான தைரியம் வந்து அவருக்கு அண்ணாமலை கொடுத்ததா, இல்ல அமித்ஷா கிட்ட இருந்து ஏதாவது வருதா, இல்லாட்டி எல்லாம் சும்மா நாடகமா?
இல்லை, அண்ணாமலை வந்து மேலே இருந்து ஒரு மேலே ஒரு இந்த ஒரு விருப்பம் இருக்குது, அந்த விருப்பத்தின் பால் தான் வந்து செயல்படுகிறான்னு சொல்ல முடியும்.
ம் ஓ
எப்படின்னா, மேலே பாஜகவினுடைய தலைமை என்பது இந்த வரக்கூடிய தேர்தலில் ஒரு கூட்டணியாக போட்டியிடுவது. அது கூட்டணின்னா கூட்டணி அரசை நோக்கி சொல்லிகிட்டே போட்டி போடுறது.
ம் ம் ம்
நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும். என்டிஏ கூட்டணின்னா பாஜக அதில் அங்கம் பெறக்கூடிய அப்படி ஒரு சான்ஸே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க.
ம் இருந்தாலும்
இருந்தாலும் அவங்க சொல்கிறது என்னென்னா, கூட்டணி அரசுன்னு சொல்லிகிட்டே தான் நாங்கள் வந்து தேர்தல் சந்திக்கணும் அப்படிங்கிறதான் வந்து.
ம்
அதனால தான் மீண்டும் மீண்டும் வந்து அமித்ஷா கிட்டத்தட்ட 6 முறை 7 முறை சொல்லிட்டார், கூட்டணி அரசு கூட்டணி அரசுன்னு சொல்லிட்டாரு.
ம் ம்
ஆனால் வந்து edappadi palanisamy அதை தவிர்த்துக்கிட்டே இருக்காரு. அதனால தான் எங்கேயும் உட்காரல, சுற்றிக்கிட்டே இருக்காரு. ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கிறதுக்கான காரணம் வந்து திரும்ப வந்து இதை ஏதாவது உட்காந்தோம்னா அந்த அமித்ஷா ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு வருவார், திரும்ப நம்மளை உட்கார வச்சு கூட்டணி அரசுன்னு பேசுவார், நம்ம பதில் சொல்ல முடியாமல் இருக்கணும்னு சொல்லி தான் ஒரு வண்டியை ரெடி பண்ணி சுற்றிட்டு இருக்காரு.
ம் ம்
அவருடைய பிரச்சனை ரொம்ப தெளிவாக அவங்க முடிவெடுத்திருக்காங்க. மேலேருந்து என்னென்னா, இந்த முறை கூட்டணி அரசுன்னு சொல்லி அதிமுகவை பலவீனப்படுத்துவது.
ம்
ஏன்னா பலம் வாய்ந்த ஒரு 65 எம்எல்ஏக்கள் கொண்ட ஒரு எதிர்கட்சியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக திரும்ப மக்களை சந்தித்து தேர்தலை சந்திக்கும் போது கூட்டணி அரசு அப்படின்னு போகும்போது தன்னை போல வந்து அது அதிமுக டவுன் ஆயிடுச்சு போல, அது பலவீனம் ஆயிடுச்சு போல, அதனால தான் கூட்டணி ஒரு ஆட்சிக்காக வராங்க, பாஜக கூட கூட்டணி போடுறாங்கன்னா வந்து அதுக்கான காரணமே வந்து அதிமுக பலம் இழந்து போயிடுச்சு அப்படின்னு மக்கள் மத்தியில் நம்ப வைத்து அதிமுகவை சுத்தமாக வந்து காலி செய்வது, அந்த இடத்துல வந்து 2031 வந்து தான் வந்து அமர்ந்து கொள்வது, இதுதான் அவங்களுடைய பிளான்.
ம் ம் ம்
இந்த பிளானை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை என்ன பண்றாருன்னா, இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி தன்னையை பதவி விட்டு தூக்குனார் இல்லையா edappadi palanisamy, அவர் எப்படியெல்லாம் பழி வாங்கலாம், edappadi palanisamy வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுக்காக தான் நான் வந்து பேச வந்தேன்னு சொல்லி தினகரனை போய் பார்த்து ஏதோ எடப்பாடிக்காக வந்து அண்ணாமலை தூது போகிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி எடப்பாடிலாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி தினகரன் விட்டு பேச வச்சு, இந்த மூஞ்சில வியாபாரம் ஆகாதுப்பாங்கிற மாதிரி வந்து பேச வச்சு, இதை வந்து பொதுமக்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் செய்தியாக வர வைத்து மேலும் மேலும் வந்து எடப்பாடியினுடைய இமேஜை வந்து டார்னிஷ் பண்ணிட்டு இருக்காரு.
ம் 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 ம்.
அதுக்கான ஒரு வேலையை தான் பண்ணுறாரு. அடுத்தவர் வந்து ஓபிஎஸ்சியும் பார்ப்பார், சசிகலாவையும் பார்ப்பார், எல்லாமே பார்ப்பார்.
ம்.
அண்ணாமலை வந்து மேலிடத்தினுடைய ஆதரவு இல்லாமல் அதை செய்யலை. அண்ணாமலைக்கு மேலிடத்து ஆதரவு இல்லைங்கிறது ஒரு விஷயம். அவர் பதவியிலேருந்து தூக்கிறாங்க, எடப்பாடியினுடைய கோரிக்கை அடிப்படையில் தூக்கிடுறாங்க.
ம்.
ஆனால் அதை தாண்டி இந்த வேலை செய்வதற்குலாம் அவருக்கு ஆதரவு இருக்குது.
ம்.
அவர் கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துவோம், எடப்பாடியை வீக்னஸ் பண்ணுவோம், எடப்பாடியினுடைய அந்த பிம்பம் வந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ரொம்ப ஒரு வீக்கான தலைவராக தன்னை அவரை காட்டி இவரை நம்பி நாம் இனிமேல் வந்து இவர் பின்னாடி செல்ல வேண்டாம், அப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பாஜகவுக்கு வருவோம் அப்படின்னா ஒரு மனநிலையை மாற்றுவதற்கான ஒரு வேலையில தான் வந்து ஈடுபடுறாரு அண்ணாமலை.
ம். ம்.
அதுக்கு அவருக்கு முழுமையான அவருக்கு ஆதரவு இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்.
அதாவது தலைமையிலேருந்து.
ஓகே. இப்போ தவெக சார்பா சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த பரப்புரை மாதிரி கிளம்பி போறது வந்து பார்க்க முடியுது. போங்க, பரப்புரையை பண்ணுங்க, மக்களை சந்திங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா அந்த மக்களுக்கே வந்து அவ்வளோ பெரிய டிஸ்டர்பன்ஸை வந்து கொடுத்துட்டு வர்றதை தான் வந்து பார்க்க முடியுது. நீங்க கூட நேற்று சொல்லியிருந்தீங்க, போகும்போது மட்டும், அதாவது ஏர்போர்ட்ல இருந்து உள்ள போறதுக்கு 4-5 மணி நேரம் பண்றீங்க, ரிட்டர்ன் வரும்போது எங்கெங்க போயிடுது கூட்டம், நல்லா ஃப்ரீ பண்ணி வச்சிடுறீங்களே, அப்போ வரும்போதே அதை பண்ணிருக்கலாம்ல அப்படின்றது தான். அது மட்டும் இல்லாம இந்த மீட்டிங் போட்ட இடத்துல இருந்த அந்த தள்ளுவண்டி காய்கறி அது எல்லாத்தையுமே வந்து கூட்டத்துல இருந்து எடுத்து போடுறது, அந்த கடைகளை வந்து பிரச்சனை பண்ணி அதை வந்து உடைச்சு வைக்கிறது. இப்போ அந்த மக்கள் எல்லாருமே, அந்த காய்கறி விற்பனை செய்யக்கூடியவங்க எல்லாருமே வந்து போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. சரி, இப்போ வந்து ஏதாவது பேசணும்ல, தாவேக்காவுடைய தலைவர் வந்து பேசணும்ல, சரிம்மா இப்படி ஆயிடுச்சு நான் ஏதாவது பண்றேன் அப்படின்னு பேசியிருக்கலாம், அவங்க நிர்வாகிகள் யாராவது பேசியிருக்கலாம், அவங்கள போய் சந்திச்சிருக்கலாம், அது எதுவும் பண்ணலையே.
காலையில் கூட ஒரு செய்தி வந்தது, இந்த முரசொலியில் 3 பேர் வந்து இறந்துடுறாங்க, திமுகவை சேர்ந்த தொண்டர்கள் பல்வேறு விபத்துகள் அது மாதிரி பல்வேறு காரணங்களாக இறந்துடுறாங்க. அவங்க குடும்பத்தை வந்து பாதுகாப்பதற்காக 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க, 30 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க 3 பேர்த்துக்கு.
ம் ம்
கிட்டத்தட்ட வந்து என்னென்னா ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் போட்ட மாதிரி தான் திமுகவில் இருக்கிறது.
ம் ம்
திமுகவில் தொண்டனாக இருப்பதும் திமுகவில் உழைப்பதும் என்பது ஒரு அந்த தனக்கு மட்டும் இல்லை, தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு இயக்கம் இருக்கிறது, கழகம் இருக்கிறது என்பது. நான் வந்து வெறும் பேச்சுக்காகவோ இதுக்காகலாம் சொல்ல வரேன். ஒவ்வொரு முறையும் அதெல்லாம் வந்து ஒரு சிக்கல் வரும்போது இந்த கட்சி வந்து அந்த தொண்டர்களுடைய குடும்பங்களை காப்பாற்றி இருக்குது. குறிப்பாக வந்து எமர்ஜென்சி காலகட்டத்தில் சிறைக்கு போன தொண்டர்கள் சிறைக்கு போயிட்டாங்க அப்படின்னா எந்தெந்த அவங்களுடைய குடும்பங்கள் வந்து கஷ்டப்படும். ஏன்னா பெரும்பாலும் வந்து அவர்களுடைய கணவனுடைய சம்பாள வருமானத்தில் தான் குடும்பம் இருக்கும்.
ம் ம்
அப்படிங்கும்போது கலைஞர் கடிதம் எழுதி வெளியில் இருக்க தொண்டர்கள்ட்ட நிதி வாங்கி கட்சி நிதியிலேருந்து பணத்தை எடுத்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாத தொகை கொடுத்தார். அது இன்றைக்கு மதிப்பீட்டில் 20,000 ரூபா வரும்.
ம் ம்
அன்றைக்கு அவர் கொடுத்த தொகை இன்றைய மதிப்பீட்டில் மாதம் 20,000 ரூபாய் வரும். அவர் அவ்வளோ கூட சம்பாரிச்சு கூட மாட்டார்.
ம்.
ஆனால் சிறைக்கு போன காலகட்டத்தில் அந்த பணத்தை வந்து கலைஞர் வந்து அனுப்பி வைத்தார்.
ஸ்டாலின் அவர்கள். ம்
எம்கேஎஸ் வந்து கொடுக்குறாரு இல்லையா, 10 லட்ச ரூபா தர்றாரு. குடும்பத்தினுடைய தலைவர் இறந்து போயிட்டார், திமுக தொண்டராக இருந்தவர், உறுப்பினராக இருந்தவர் இறந்து போயிட்டாருன்னா 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. அந்த குடும்பத்துக்கு தேவை இருக்குது, குடும்பத்தை பார்த்து கொள்ள ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் எல்லாம் விசாரிச்சுட்டு உடனே 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க.
ம்
இப்படியான ஒரு கட்சி இயங்கிட்டு இருக்கு இந்தியாவில். இப்படிலாம் இருக்கும்போது தொண்டர்களை வந்து சின்ன இப்போ தான் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறேங்கிற பேரில் வந்து ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றக்கூடிய ப்ராசஸில் இருக்காங்க.
ம் ம் ம். எஸ்.
ஆனால் அது என்ன நடக்குது? இன்றைக்கி வந்து திருச்சி தள்ளுவண்டி வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு. என்ன காரணம்? தள்ளுவண்டியில் இருக்கக்கூடிய பொருட்களை திருடி விட்டார்கள், தள்ளுவண்டியில் இருக்கக்கூடிய டேபிள் சேர்களை கூட உடலை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம். இது வந்து இதுக்கு முன்கூட்டியே அவர்களுக்கு அங்கே லோக்கல் தலைமைக்கு போய் அணுகியிருப்பாங்க. இல்லாட்டா ஒரு போராட்டத்துக்கு போக மாட்டாங்க.
ம் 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 ம்
அங்கே லோக்கலில் யார் மாவட்ட செயலாளரோ போய் அணுகியிருப்பாங்க. அவர் அளவில் தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. இது புதிய கட்சி, ரைட்டு, ஓகே. அந்த தலைமை எப்படி இருக்குதுன்னா, ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு வாரம் பயிற்சி பெற்று தான் போகிறாங்க. ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து தான் வந்து ஒரு வாரத்துக்கு மனப்பாட இது நடந்துட்டு ஒப்புவித்தல் போட்டி நடக்குது.
ம்.
போகும்போது போய் நீங்கள் டேட்டா சரியாக சொல்கிறீங்களா? உங்களுடைய டேட்டா சரியாக இருக்குதா? ஒரு தலைவன் என்பவர் சொல்லக்கூடிய டேட்டா என்பது ஒரு 3 முறை 4 முறை ஃபேக்ட் செக் பண்ணிருக்கணும்.
ம்.
போய் திருவாரூர் மாவட்டம் தான் இருக்கிறதுலே வந்து பின்னணியில் இருக்குது, கல்வியில் வந்து ரொம்ப பின்னணியில் இருக்குன்னு சொல்லி அது ஃபேக்ட் செக் போட்டு இப்போ மானம் கெட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து லாஸ் எதுவும் கிடையாது. அவர் வந்து இப்போ வந்திருக்காரு அப்படின்னா ஒரு லாஸ் கிடையாது. ஒரு எலெக்ஷனுக்கு பார்ப்பார், 10 ரூபா போட்டு பார்ப்போம், வந்தால் பணம், போனால் போயிட்டு போகுதுங்கிற மாதிரி வந்து அவர் வந்து வந்திருக்காரு.
ம்.
மற்றபடி வந்து அவருடைய அரசியல் இதெல்லாம் வந்து அவர் அடுத்த மே மாதம் ரிசல்ட் வருது இல்லையா, அந்த அப்பயே அது தெரிஞ்சு போயிடும் அவருடைய பயணம் எப்படி இருக்குங்கிறது.
ம். ம்.
ஏன்னா அவர் வாக்குகள் வாங்கலாம், இதெல்லாம் வந்து வாங்கலாம், ஆனால் வெற்றி பெற முடியாது. வெற்றி பெற்றாலும் முதல்ல அடிப்படையில் ஒரு கொள்கை வேணும். அந்த அடிப்படை கொள்கை இல்லாமல் ஒரு கட்சியை வந்து இருக்காது. அதிமுகவுக்கு ஒரே ஒரு கொள்கை இருக்குது, திமுகவை எதிர்ப்பது. அந்த கொள்கையை நீங்களும் வச்சுருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ம்.
எந்த வகையில் நீங்கள் திமுகவை எதிர்க்கிறீங்க? ஏதாவது ஒரு பாயிண்டை பேசுங்க. நீ சொன்ன பாயிண்ட் கூட பொய்யா இருக்கே.
ம். ம்.
நீ சொன்ன, நீ பிடிச்சிட்டு பேசிட்டு இருந்த மேடையில் இருந்து பேசின பாயிண்ட் இருக்குல்ல, அது கூட பொய்யா இருக்கு.
ம். ம். சார், ட்ரம்ப் வந்து இன்னைக்கு ஐநா சபையில கொடுத்திருக்கக்கூடிய உரையில வந்து நான் எல்லா நாடுகள்ல இடையே நடக்கக்கூடிய அந்த போர்களை எல்லாம் வந்து நிப்பாட்டுறேன், எனக்கு ஐநா சபை என்ன பண்ணுச்சு, ஒண்ணுமே பண்ணல, என்னெல்லாம் நீங்க கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி கூடுதலா வந்து சீனாக்கும் அதேதான்.
7 போரை நிப்பட்டிருக்கேன் இது வரைக்கும்.
அதாவது திரும்ப நம்ம இங்க நடந்த போரையும் சேர்த்து தான் சொல்றாரு. ஜி வந்து நோ ரெஸ்பான்ஸ் அதுக்கு திரும்பவும். அது மட்டும் இல்லாம சீனா இந்தியா ரெண்டுத்துக்குமே வந்து வரியை வந்து நான் அதிகமா போட்டுட்டே இருக்கேன், இன்னுமே வந்து நான் அதிகமா போடுவேன், ஐரோப்பிய நாடுகளும் வந்து அவங்க மேல வரியை போடுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. நம்ம
ஆனாலும் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அதுக்காக ஒரு அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு விட்டது.
என்ன சார்?
ஐசிசி, அதாவது அமித்ஷாவினுடைய மகன் சேர்மனாக இருக்கக்கூடிய அவங்க வந்து அமெரிக்க அணியை தடை செஞ்சுட்டாங்க.
அங்க அதுக்கும் இதுக்கும் கனெக்ஷனா சார்? ஆமா.
இப்போ வந்து அமெரிக்கா கிரிக்கெட் விளையாட முடியாது. இது எவ்வளோ பெரிய, நாளைக்கு காலையில் அமெரிக்காவில் யாரும் வந்து உழ வைக்க முடியாது, கரண்ட் இருக்காது, எந்த விதமான அடிப்படை வசதி இருக்காது, நிர்வாகம் இயங்காது, தொலைபேசியில் இயங்காது. அமெரிக்கா ஒரு போர்ச்சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டது. ஏன்னா அமெரிக்க கிரிக்கெட் அணியும் தடை விதிச்சிட்டாங்க. இதுதான் வந்து ரிட்டலியேஷனுங்கிறது.
என்ன ஒரு பழி வாங்குறது.
ஆமாம்.
அதான் சார், ஆப் வந்து நம்ம இது பண்ணுவோம், சீனா வந்து நம்ம நிலத்தை அபகரிக்கும், நம்ம வந்து அவங்க ஆப்பை வந்து தடை பண்றது. ஸோ இந்த மாதிரி வரி போட்டா இது பண்றது கிரிக்கெட்.
இல்லை, இதில் என்னன்னா அவர் பேசியிருக்கிறதுக்கான காரணம் என்பது, ரஷ்யா எடுத்த நிலைப்பாடு பாலஸ்தீனத்தை ஆதரிப்பது என்பது. அதே போன்ற நிலைப்பாட்டுக்கு இஸ்ரேலுடன் மிக மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மிக அதிகமாக நெருக்கம் காட்டியவர்கள் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இஸ்ரேலுடன் நெருக்கம்.
ம்.
இந்தியாவுடைய நிலைப்பாடே வந்து பாலஸ்தீனத்தை அன்றிலிருந்தே ஆதரிப்பது தான்.
ம்.
பாலஸ்தீன விடுதலை போராட்டத்துக்கு பிஎல்ஓன்னு சொல்லக்கூடிய அந்த லிபரேஷன் ஆர்மி இருந்தது இல்லையா, பிஎல்ஏ, அவங்களுக்கே வந்து இந்தியா வந்து ஆதரவு, யாசர் அராபத்துக்கு ஆதரவு கொடுத்திருந்தது. இந்திரா காந்தி நேரடியாக தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார். அந்த தொடர்ந்து வந்து இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை என்பதே பாலஸ்தீனத்துக்கான முழுமையான ஆதரவு என்பதுதான். அதை மாற்றி அங்கே வந்து அமைதி திரும்பணும், நான் இரு நாடுகளையும் ஆதரிக்கிறேங்கிற ஒரு ஸ்டெப்புக்கு போனதே வந்து மோடி ஆட்சி வந்ததுக்கு பிறகு தான்.
ம்.
அதே மாதிரி தான் வந்து மோடி ஆட்சி வந்ததுக்கு பிறகு பல வகையில் வந்து இஸ்ரேலுடன் வந்து தொடர்பு. இப்போ இந்த ஓட்சோன்னு சொல்கிறாங்க இல்லையா, ராகுல் காந்தி முன்வைக்கிறார் இல்லையா குற்றச்சாட்டு, அதுக்கு கூட பயன்படுத்தப்பட்ட அந்த சாஃப்ட்வேரே வந்து இஸ்ரேலை சேர்ந்தது தான் சொல்கிறாங்க.
ம். ம். ஓகே.
அதன் மூலமாக தான் வந்து இந்த நைட்டு 4 மணிக்கு 36 செகண்டில் ஓட்டெல்லாம் மாற்றினாங்கன்னு சொல்லி காமிச்சார் இல்லையா. இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இஸ்ரேலை சேர்ந்த மென்பொருள் நிறுவனத்தை அதனுடைய இதுதான்.
ம்.
ஏற்கனவே இந்த மாதிரி உளவு கருவிகளும் வந்து அங்கேருந்து வாங்கி தான் வந்து உளவு பார்த்தாங்கன்னு சொல்லி அந்த பிரச்சனை வேறு இருக்குது. இப்போ பல வகையிலையும் வந்து பயன்பெற்றக்கூடிய கட்சியாக இஸ்ரேலின் மூலமாக பாஜக இருந்தது. ஆனால் ரஷ்யாவினுடைய அழுத்தத்தின் காரணமாக ரஷ்யா வந்து எண்ணெய் நிப்பாட்டிட்டு எண்ணெய் வாங்கிட்டு இருக்காங்க. எல்லா வகையிலும் வந்து ரஷ்யா கூட ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய சூழலில் வாக்கெடுப்பின் போது வந்து நடுநிலை வகித்தால் ரஷ்யாவையும் பகைத்துக் கொள்ள வேண்டி வரும். ஆல்ரெடி அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டாச்சு, ரஷ்யாவையும் பகைத்துக் கொள்ள வேண்டி வரும், சீனாவையும் பகைத்துக் கொள்ள வேண்டியது வரும்னு சொல்லிட்டு இந்தியா வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்தது.
ம்.
அதுக்காக தான் வந்து இப்போ ட்ரம்ப் தூக்கி போட்டு திரும்ப மிதிக்க ஆரம்பிச்சிருக்காரு. எவ்வளோ அடித்தாலும் ஜி தாங்குவார், கவலைப்படாதீங்க.
ம். ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை மாலை 6:30 மணிக்கு அரசியல் பேட்டி நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.